அண்ணா திமுக விட்டு அவரை அவர் வெளியறிட்டார் நீக்கியாச்சு எங்களுடைய பொதுச்செயல் எடப்பாடியால் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தெளிவான பதில் சொன்னார் அதிமுக இல்லாத ஒருத்தரை பற்றி கேள்வி கேட்கும் தவறு பதில் சொல்லவும் தவறு அதுதான் எங்களது பதிலும் மிகப்பெரிய சீனியர் ஐம்பது வருஷம் ஒரு அரசியல் இருந்துக்கள் ஒரே கட்சியில் அவர் போய் ஈசி அணிக்கிறாங்க அவர் தப்பு சுற்றை நினைக்கிறேன் கட்சியினு கடல் மாதிரி ஒரு கட்சியில் வந்து பல பிரச்சனை இருக்க சின்ன சின்ன பிரச்சனை வார்த்தம் செய்யும் கட்சிக்கு கண்டு போட்டு நடக்கக்கூடியதான் உண்மையான ஒரு தொண்டனுக்கு அழகு அந்த வழியில் வந்து எடப்பாடியார் வந்து தார்மீக ரீதியாக தர்மத்தின் வழியில் சென்று அதனால வந்து அவருடைய வழி சரியான வழி அதிமுக நினைக்கிறீங்களா இப்போ விஜய் வந்து இன்று இருக்கிற மன மக்களுடைய மனநிலையில் திமுகவுக்கு மாற்றாக அண்ணா தான் பார்க்கிறார்கள் ஸ்டாலினுக்கு மாற்றாக தான் பார்க்கார்கள் ஸ்டாலின் வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுக்கின்ற பொழுது எடப்பாடியார் வேண்டும் என்று தான் வாக்களிப்பார் இதுதான் மக்களுடைய தீர்ப்பு இதுதான் சட்டமன்ற தேர்தல் அமைப்பு